வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathiyanesan. நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் இப்போல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன வேலைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சம்பளம் தான் வாங்குறாங்க, எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், இப்போ வந்து பொதுவாக எல்லாருமே இப்போ கரண்டியை தொட்டாச்சு அப்படின்னா 1000 ரூபா வாங்கிடுவாங்க, அதுக்கு குறைஞ்சி யாருமே என்ன செய்யறது கிடையாது, வர்றதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை சார், கொஞ்ச நேரம் வேலை தான் இருந்துச்சு, ஆனால் வந்து ஒரு நாள் சம்பளம் கொடுத்துட்டோன்னு சொன்னாங்க. வேறு வழி கிடையாது. இப்போ ஏன்னா வந்து இப்போ ஆட்கள் கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அது சின்ன வேலைக்கு ஆட்கள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நானும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு தகுந்த கூலி மட்டும்தான் வாங்கிடுவேன். ஒரு சில நேரங்களில் வந்து சின்ன வேலையாக இருக்கும், அது டைம் கணக்கு பண்ணி 1 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படி கணக்கு பண்ணி வாங்கிடுவேன். ஒரு சில வேலைகள் வந்து ஒரு நாள் சம்பளம் வாங்குகிற வேலைகள் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக வாங்கிடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருந்தார், சார் எங்கள் வீட்டில் வந்து கொடி கம்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது வீடு. மாடியில் வந்து கொடி கம்பி, துணி காய போடும் கம்பி வைக்கணும்னு சொன்னார். 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு. அப்போ நான் வந்து வேலை பார்க்குறேன்னு எல்லாருக்கும் தெரியும். மேனேஜிங் மட்டும் கிடையாது, நம்ம வந்து கூட நின்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு பில்டர்ஸ் தான் நான். அப்போ நான் வந்து என்ன சொன்னேன், நான் வேலைக்கு போகணும், உங்களுக்கு சீக்கிரமாக காலையில் வந்து ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்து ஒரு 9 மணிக்குள்ளே முடிச்சுட்டு வந்துடுறோம், 2 பேர் வர்றோம், வந்து முடிச்சுட்டு வந்துடுறோம்னு சொல்லி சொன்னேன். எவ்வளோ வேணும்னு சொல்லி கேட்டார். நான் ஒரு 250 ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். 250 இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போகணும், டூ வீலர் தான் போகணும். 250 ரூபா வேணும்னு சொன்னேன். அதாவது 2 பேருக்கு 100 100, என் கூட வர்றவருக்கு 100, எனக்கு 100, சிமெண்ட்டு மண் வேறு வாங்கிட்டு போகணும். அப்போ 250 ரூபா கேட்டேன். என்ன சார் 250 ரூபான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன், இதுக்கு குறைஞ்சி எப்படிப்பா அப்படின்னு. சரிப்பா ஒரு 200 ரூபா கொடுங்க, நீங்கள் வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஆகிட்டீங்க, அதனால் உங்களுக்கு 50 ரூபா தள்ளுபடி, ஒரு 200 ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். 200 என்ன சார் 200 அப்படின்னு. நான் சொன்னேன், தம்பி 2 பேர் வருவோம், ஏன்னா வந்து டைமிங் கொஞ்சம் காலை நேரத்தில் வந்து உடச்சி வச்சுட்டு நாங்கள் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகணும், இதுக்காக என்ன செய்ய முடியாது, ஒரு நாள் லீவ் போட்டு வர முடியாது, ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் வேணால் வைக்கலாம். அப்போ 200 ரூபா சொன்னேன். 200 அதிகம், எதுக்கு 2 பேர், நீங்கள் ஒரு ஆள் மட்டும் போதாதா அப்படின்னா. சரி ஒரு 150 ரூபா கொடுங்க, கிடச்ச அளவுக்கு போதும், நீங்கள் சப்ஸ்கிரைபரு நிறையா வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால் என் கூட வர்றவர் கூட கொடுத்துட்டு எனக்கு கூட ஒரு 50 ரூபா இருந்தால் கூட போதும், திங்ஸ் வாங்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெயினானது பெட்ரோல், வண்டிக்கு ஒரு 50 ரூபாய்க்கு அது பெட்ரோல் போடணும். அப்போ மொத்தத்துக்கு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஆனாலும் வேலையை செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி 150 ரூபான்னு சொன்னேன். அவர் அதுக்கும் கம்மியாக இறங்கி வந்துட்டார்.
ஏன் சார் டூ வீலரில் வர்றீங்க? பஸ் இருக்குது, போகும்போது 10 ரூபா டிக்கெட்டு, வரும்போது 10, உங்களுக்கு ஒரு 100 ரூபா அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பஸ்ஸில் போய், பஸ்ஸு வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு பஸ் இருக்குது அந்த ஊரில். போய் பஸ்ஸில் போய் நம்ம இறங்கி வேலையை பார்த்துட்டு திரும்ப பஸ்ஸுக்கு வர முடியுமா? முடியாது. அதனால் இது நமக்கு ஒத்து வராது தம்பி, ஃப்ரீயாக இருக்கும்போது வேணால் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி முடிச்சிட்டேன். அதனால் இப்போ வந்து சின்ன சின்ன வேலைகளுக்கு ஆளுகள் கிடைக்கிறது பெரிய விஷயம். பெரிய வேலைன்னா உடனே வந்துடுவாங்க, சின்ன வேலைக்கு அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் தான் வருவாங்க. அதனால் அவசரமாக நீங்கள் உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு வந்தாங்க அப்படின்னா எவ்வளோன்னு பார்க்காதீங்க, கொடுத்து விட்ருங்க. மற்றபடி வேலை இருந்தால் ஃபுல்லாக கொடுங்க, தப்பில்லை. எமர்ஜென்சிக்கு அவசரத்துக்கு வந்தாங்கன்னா ஒரு 10-100 சேர்த்து கொடுக்கறனால தப்பே கிடையாது. நமக்கு வேலை முடியுது அதை மட்டும் பாருங்கள். ஓகே, இப்போ உள்ள சூழ்நிலைகள் காலங்கள் அப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாறிக்கிறணும். இதுக்கு குறைஞ்சி என்ன செய்ய முடியாது. நான் மொதல் வந்து அப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன். 100 200 அது வேலைக்கு பொறுத்து. எல்லா வேலைக்கும் நம்ம ஒரு நாள் சம்பளத்தை எதிர்பார்க்க முடியாது. அரை மணி, அதாவது மதியம் வரைக்கும் வேலை பார்க்கணும்னா ஒரு அரை நாள் சம்பளம் வாங்கிடலாம், ஒரு 100 ரூவா எக்ஸ்ட்ரா வாங்கிடலாம். ஏன்னா மதியத்துக்கு பிறகு டைம் கம்மி. அதனால் மதியத்தோடு அந்த வேலை முடியுது அப்படின்னா ஒரு 800 ரூவா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா மதியம் வரைக்கும் 400 ரூவா சம்பளம் வருதா, 500 வாங்கிடலாம். ஏன்னா சாயங்காலம் 3 மணி நேரம் தான் டைம் இருக்குது, அப்படி வாங்கிடலாம். 600 ரூவா வாங்கிடலாம், தப்பு கிடையாது. அதுக்காக நீங்கள் ஃபுல் சம்பளம் கொடுங்கன்னு கேட்குறது தப்பு தான். ஆனால் உங்களுக்காக லீவ் போட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். மற்றபடி ஃப்ரீ டைமில் வந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து கொடுத்தா போதும். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.